ஹரி ஓம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை. உபாசனா குலபதி ஸ்ரீல ஸ்ரீ துர்கை சித்தர் சுவாமிகளுடைய அதிஷ்டானம் என்று சொல்லக்கூடிய சமாதி திருக்கோவில் ஜெயதுர்கா பீடத்திலே அமைந்துள்ளது. இந்த ஜெயதுர்கா பீடத்தை அமைத்தவர் துர்கை சித்தர் சுவாமிகள். எங்கோ இமயமலையில் இருந்தவர் சென்னைக்கு மிக அருகிலே படப்பை என்கிற நகரை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல ஜெயதுர்கா தேவியை ஸ்தாபிதம் பண்ணி மற்ற மூர்த்தங்களையும் ஸ்தாபிதம் பண்ணி சுவாமி இங்கே அற்புதமாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ துர்கை சித்தர். இந்த சன்னதிக்கு உங்களால் முடிஞ்ச போது வாருங்கள். உங்களால் வர முடியணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்க வேண்டிக்கிட்டு நன்றாக குருவாழ்க குருவே துணை அப்படிங்கிறத மந்திரத்தை தினசரி சொல்லுங்கள். அது சொல்லுகிற போது உங்களுக்கு அவருடைய தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் மேலும் வாழ்க்கையில் நீங்கள் எல்லாம் வெற்றி பெற எல்லாம் வல்ல துர்கை சித்தர் சுவாமியை ஜெயதுர்கா பீடத்திலிருந்து அடியேன் குருஜி அஸ்வமித்ரா பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.